ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
நான் வெளிநாடு சென்றாலும் ஆளும் கட்சியின் தவறை சுட்டிக்காட்டி அறிக்கை வெளியிடுவேன் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு மேற்படிப்பிற்காக தமிழக பாஜக தலைவர் செல்ல உள்ளார். இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நான் வெளிநாட்டிற்கு சென்றாலும் என் இதயம் இங்கேதான் இருக்கும். ஆளும் கட்சியின் உடனான சண்டை தொடரும். திமுக அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டி அறிக்கை வெளியிடுவேன் என்றார். மேலும் அவர், செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை துவங்கும். செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் தமிழகத்தில் உள்ள கிராமங்களை நோக்கி பயணம் செல்ல இருக்கிறோம். தேசிய அளவில் பிரதமர் மோடியும் தமிழகத்தில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவும் முதல் உறுப்பினராக பாஜகவில் இணைவர் என்று தெரிவித்துள்ளார். பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மீதான விமர்சனம் குறித்து பேசிய அவர், EPS மீது வைத்த விமர்சனங்களிலிருந்து பின்வாங்க மாட்டேன். வெள்ளை சட்டை அணிந்து கும்பிடு போட்டால்தான் அரசியல்வாதியா? அதிமுகவில் 70 வயதிலும் தலையில் டை அடித்துக் கொண்டால் இளைஞராகிவிட முடியுமா? 39 வயதில் உள்ள அண்ணாமலை பேசியது தவறு என்றால் 70 வயது எடப்பாடி பழனிசாமி பேசியது சரியா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.